சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மனிதாபிமான இடைநிறுத்தம் ஏற்பட்ட சில மணி நேரங்களுக்குள் காசாவில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல், அறுபத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் பலி. காசா போர் குறித்து Israel முடிவெடுக்க வேண்டும், பட்டினியின் படங்கள் பயங்கரமானவை, ட்ரம்ப் கருத்து. இஸ்ரேலுடன் தொடர்புடைய அனைத்து கப்பல்களையும் குறிவைப்போம், புதிய எச்சரிக்கை விடுத்த ஹவுதிகள். ஈரான் உச்ச தலைவர் Ali Khamenei மீது மர்ம குற்றச்சாட்டுகள் பின்னணியில் Israel. மோசமடையும் ட்ரம்பின் உடல்நிலை, ஸ்கொட்லாந்தில் அவரது நடவடிக்கைகளில் மர்மம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். மனிதாபிமான உதவிகளை எளிதாக கொண்டு செல்வதற்காக இஸ்ரேலிய ராணுவம் தினசரி நடவடிக்கைகளில் இடைநிறுத்தங்களை அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு காசா முழுவதும் குறைந்தது அறுபத்தி மூன்று பேரை கொன்றதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அல்மவாசி, டெய்ரல் பாலா மற்றும் காசா நகரம் உள்ளிட்ட மத்திய மற்றும் வடக்கு காசாவின் சில பகுதிகளில் தினசரி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை தாக்குதல்களை நிறுத்தி வைப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. மேலும் உணவு மற்றும் மருத்துவ பொருட்களை வழங்குவதற்காக காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை உதவி வழித்தடங்களை திறப்பதாகவும் உறுதியளித்தது. இருப்பினும் மனிதாபிமான இடைநிறுத்தம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நடைமுறை நடைமுறைக்கு வந்த சில மணி நேரங்களுக்குள்ளேயே இஸ்ரேலிய படைகள் மீண்டும் வான்வழி தாக்குதல்களை தொடங்கியிருக்கின்றன. அல் ஜசீராவின் கூற்றுப்படி பாதுகாப்பான மண்டலம் என்று நியமிக்கப்பட்ட பகுதியில் இருக்கின்ற ஒரு பேக்கரியை குறிவைத்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மனிதாபிமான நெருக்கடி தொடர்ந்து மோசமடைந்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இரண்டு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் பட்டினியால் இருந்ததாகவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் மொத்த இறப்பு எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூன்றாக உயர்ந்திருக்கிறது. உதவி அணுகலை மேம்படுத்துவதற்காக Israel செயல்பட்டு வருவதாகவும் காசாவில் பஞ்சம் நிலவுகிறது என்பதை மறுப்பதாகவும் Israel கூறுகிறது. ஆனால் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது என்றும் மக்கள் தொகையில் கால் பகுதியினர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்ற அபாயம் இருப்பதாகவும் உதவி அமைப்புகள் கூறுகின்றன. Israel தனது சோதனை சாவடிகள் வழியாக உதவி வாகனங்களின் இயக்கத்தை விரைவுபடுத்தாவிட்டால் நெருக்கடி தணியாது என்றும் ஐநா அதிகாரிகள் கூறுகிறார்கள். காசாவில் மூன்றில் ஒருவர் பல நாட்கள் உணவு இல்லாமல் தவிப்பதாகவும் சுமார் அரை மில்லியன் பேர் பஞ்சமன்ற நிலைமைகளை அனுபவித்து வருவதாகவும் உலக உணவு திட்டம் தெரிவித்திருக்கிறது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்களில் இருபது சதவிகிதத்திற்கும் அதிகமானோர் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் பாலஸ்தீனர்கள் நடக்கும் பிணங்கள் போன்று இருக்கிறார்கள் என்று ஐநாவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். தேவையின் அளவோடு ஒப்பிடும் போது தற்போதைய உதவியின் அளவு கடலில் ஒரு துளி மட்டுமே என்றும் ஐநா அதிகாரிகள் எச்சரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறான நிலையில் காசா விவகாரத்தில் Israel ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறார். ஸ்கொட்லாந்திற்கு நான்கு நாள் பயணமாக சென்றிருக்கும் ட்ரம்பிடம் காசாவிலிருந்து வெளியாகி வருகின்ற பசியால் வாடும் குழந்தைகளின் படங்கள் குறித்து ஒரு நிரூபர் கேட்டபோது அவை பயங்கரமானவை என்று நான் நினைக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் அவர் யாரை பற்றி பேசுகிறார் என்பதை குறிப்பிடாமல் அவர்கள் உணவை திருடுகிறார்கள் என்று உடனடியாக கூறினார். இருப்பினும் அவர் ஹமாஸ் அமைப்பை குறிப்பிட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பு தனது சொந்த நலனுக்காக உதவிகளை திருடுவதாக Israel தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கிறது. மேலும் காசா மனிதாபிமான அறக்கட்டளைக்கு அமெரிக்கா மட்டுமே அறுபது மில்லியன் டாலர் நன்கொடை அளித்திருக்கிறது. ஆனால் பிற நாடுகள் போதுமான உதவி செய்யவில்லை என்று டொனால்டு ட்ரம்ப் குறை கூறியிருக்கிறார். அதே நேரம் உதவி செய்தும் நன்றி கூறப்படவில்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா காசாவுக்கு பணம், உணவு மற்றும் பிற உதவிகளை அளிக்கிறது. அமெரிக்க உதவி இல்லாவிட்டால் காசா மக்கள் பசி மற்றும் பட்டினியால் எப்போதோ பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே Israel உடன் வணிகம் செய்யும் எந்த ஒரு கப்பலையும் அந்த நிறுவனத்தின் தேசியம் அல்லது இலக்கு எதுவாக இருந்தாலும் குறிவைத்து தாக்கத் தொடங்குவதாக ஏமனின் ஹவுத்தி குழு அறிவித்திருக்கிறது. இந்த செய்தியை தி ஜெருசலேம் போஸ்ட் திங்கட்கிழமையன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தங்களது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதாகவும் கப்பல் நிறுவனங்கள் குறிவைக்கப்படுவதை தவிர்க்க விரும்பினால் இஸ்ரேலிய துறைமுகங்களுடன் ஒத்துழைப்பதை நிறுத்துமாறும் ஹவுத்தி குழு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதிகரிப்பை தவிர்க்க விரும்பும் அனைத்து நாடுகளும் Israel இன் தாக்குதல்களை நிறுத்தவும் காசா மீதான முற்றுகையை நீக்கவும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் ஹவுத்திகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீனர்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய நிலைமைகள் அரேபியர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, எந்த மனிதனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏமன் ஆயுதப்படைகளின் நடவடிக்கைகள் சகோதர பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அநீதிக்கு நமது தார்மீக மற்றும் மனிதாபிமான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகின்றன என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. காசா மீதான ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வந்து முற்றுகை நீக்கப்பட்டவுடன் எங்கள் அனைத்து இராணுவ நடவடிக்கைகளும் உடனடியாக நிறுத்தப்படும் என்றும் ஹவுத்திகள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Israel இன் தேசிய புலனாய்வு அமைப்புகளின் தகவலின்படி ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா Ali Khamenei தற்போது மறைந்திருக்கும் ஒரு நிலத்தடி பதுங்கு குழியில் தூங்கியும் போதைப் பொருட்களை உட்கொண்டும் தனது நாட்களை கழிக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் மொசாட் அமைப்புடன் தொடர்புடைய பாரசீக மொழி எக்ஸ் கணக்கினால் சமூக ஊடகத்தில் பகிரப்பட்டவை. ஒரு தலைவர் பாதி நாள் தூங்கிவிட்டு மீதி பாதியை போதைப் பொருட்களுடன் அதிகமாக செலவிடும் போது எப்படி அவர் நாட்டை வழிநடத்த முடியும் என்றும் அந்த பதிவில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டை வழிநடத்தும் ஒருவருக்கு போதைப் பொருள் உட்கொள்வதும் ஆவிகளுடன் உரையாடுவதும் விரும்பத்தக்க பண்புகள் அல்ல என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எக்ஸ் கணக்குக்கும் மொசாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இரண்டு உளவுத்துறை முகவர்கள் சமீபத்தில் அந்த கணக்கு மொசாட்டுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மொசாட்டிடமிருந்து மட்டுமே இத்தகைய தகவல்கள் வெளியாகி இருக்கும் என்று Israel இன் தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் ஈரான் நிபுணர் பெனி சப்தி கூறியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானிய புரட்சிக்கு பிறகு சட்டவிரோத பொருட்கள் இஸ்லாமியத்திற்கு எதிரானவை என்று அறிவித்த போதிலும் ஹமேனி கடந்த காலங்களில் போதைப்பொருள் பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டார். போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக ஈரானியர்கள் மரண தண்டனையை எதிர்கொள்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு ஈரானிய கல்வியாளர் உச்ச தலைவருக்கு போதைப்பொருள் பழக்கம் இருப்பதாக பகிரங்கமாக கூறினார். பலருக்கு இது தெரியாது, ஆனால் ஹமேனியே போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார் என்று அப்போது துருக்கியில் உள்ள ஒரு தொலைக்காட்சி நிலையத்திடம் அவர் தெரிவித்திருந்தார். ஹமேனிக்கு பலூசிஸ்தானில் ஒரு சிறப்பு கிராமம் இருக்கிறது. அங்கு தலைவர் பயன்படுத்துகின்ற மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன என்றும் அந்த கல்வியாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த கிராமம் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையால் நடத்தப்படுகிறது. யாரும் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் அந்த கல்வியாளர் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹார்ட்ஸ் சர்வதிகாரி ஹமேனிக்கு ஒரு தெளிவான செய்தியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்கள் Israel ஐ தொடர்ந்து அச்சுறுத்தினால் எங்கள் நீண்ட கை மீண்டும் தெஹ்ரானை அடையும். இன்னும் அதிக பலத்துடன் இந்த முறை உங்களை தனிப்பட்ட முறையில் நோக்கி குறிவைக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அச்சுறுத்தாதீர்கள், இல்லையெனில் உங்களுக்கு தீங்கு ஏற்படும் என்றும் Israel ஹார்ட்ஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஜனாதிபதி டிரம்பின் மர்மமான காயங்கள் தொடர்பில் வெள்ளை மாளிகை விளக்கம் அளித்த சில வாரங்களில் ஸ்கொட்லாந்தில் மீண்டும் அதே காயங்களை மூடி மறைத்த நிலையில் ட்ரம்ப் காணப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதி ட்ரம்பின் கையில் காணப்படும் மர்மமான சிராய்வு தொடர்பில் பிப்ரவரி மாதமே தகவல் வெளியானது. அதுடன் இந்த மாத தொடக்கத்தில் அந்த சிராய்வு தொடர்பில் வெள்ளை மாளிகை விளக்கம் அளித்தும் இருந்தது. அதில் அடிக்கடி கைகுலுக்குதல் மற்றும் ஆஸ்பிரின் பயன்பாடு காரணமாக ஏற்படும் லேசான மென்மையான திசு எரிச்சல் என்றே கூறப்பட்டது. அது மட்டுமன்றி அதிகமான ஆஸ்பிரின் பயன்பாடு காரணமாக அதன் பக்க விளைவு என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஜனாதிபதி ட்ரம்ப் ஸ்கொட்லாந்தில் தங்கி வருகிறார். அத்துடன் பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மர் உட்பட முதன்மையான பல தலைவர்களையும் சந்தித்து வருகிறார். இந்த சந்திப்புகளின் போது அவரது கையில் காணப்படும் சிராய்வுகளை அவர் வண்ணப்பூச்சிகளால் மூடி மறைத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த மாத தொடக்கத்தில் கால்வீக்கம் காரணமாக மருத்துவ பரிசோதனைக்கு ட்ரம்ப் உட்படுத்தப்பட்டார். அதில் அவருக்கு நாள்பட்ட சிரை பற்றாக்குறை இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அந்த கால்வீக்கம் கடந்த மாதம் முழுவதும் காணப்பட்ட நிலையில் அவரது உடல்நிலை தொடர்பில் கவலை எழுந்தது. தற்போது கைகளில் சிராய்ப்புடன் ட்ரம்ப் காணப்படுவது அவரது உடல்நிலை குறித்த புதிய சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் எழுபத்தி எட்டு வயதான ட்ரம்ப் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவே வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.